அதாவது இப்போ இருக்கிற இயக்கங்கள்லேயே, அதாவது இளம் இயக்கங்கள்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் உச்சத்தில் குரு இருக்காருன்னு சொன்னால் அது யாரை சொல்லணும் அப்படின்னா நம்ம atlee தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய முதல் படமான ராஜா ராணிலேருந்து இப்போ கடைசியாக shah rukh khan ஐ வச்சு போன வருஷம் ரிலீஸ் ஆன jawan வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் இது அந்த படத்துல சுட்டது, இது இந்த படத்துல சுட்ட சீனு அப்படிலாம் சொல்லுவாங்க. அது 100க்கு 100% உண்மையும் கூட, அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனாலும் கூட அந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்து அவர் படத்தில் எடுபடாமல் அந்த படங்கள்லாம் தாறுமாறு ஹிட் ஆகிட்டு தான் இருந்துச்சு. ராஜா ராணியாகட்டும், தெரி, மெர்சல், bigil, jawan வரைக்கும் நம்ம சொல்லலாம். ஸோ காப்பி கூச்சல் போட்டாலும் கூட கலெக்ஷனில் வந்து atlee அவர்கள் வந்து நிரூபிச்சிறாரு. ஸோ அதாலே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவருக்கு பெரிய படம் கிடச்சிருக்கு. இத்தனைக்கும் பாருங்க, shah rukh கானுக்கு போய் பாலிவுட்லேயே 1200 கோடி வசூல் படத்தை கொடுத்தாரு ஒரு தமிழ் இயக்குனர் அப்படின்னா நிச்சயமாக நம்ம காலில் தூக்கி விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு அவர் வந்து கெத்தாக அங்கே இருக்காரு. இப்போ அவருடைய அடுத்த படம் என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், salman கானை வச்சு தான் எடுக்க போறாரு அப்படின்னு. இப்போ அந்த விஷயம் வந்து 100க்கு 100% உறுதியாயிருச்சு. salman கானை தான் இயக்க போகிறார். நம்ம சொன்ன மாதிரி சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் இந்த படத்தை பிரம்மாண்டமாக தயாரிக்க போகிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட் வந்து தாறுமாறாக இருக்க போதாம். ஏன்னா இப்போ இந்த salman khan atlee காம்பினேஷனில் அவருடைய எய்ம் 2000 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகணும் அப்படிங்கிறது தான் டார்கெட்டாக. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸோட நம்ம salman கானோட கை கொடுத்த atlee அவர்கள் இன்னொரு ஹீரோவையும் நடிக்க வச்சு ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். ஏற்கனவே சொன்ன மாதிரி கமலஹாசனையும் salman கானையும் தான் இணைக்க மாதிரி ஐடியாவில் இருந்தார், இப்பவும் இருக்குது. பட் இருந்தாலும் இப்போது kamal ஒரு வேளை ஓகே சொல்லணும்னா super star rajinikanth தான் இந்த படத்துக்குள்ளே எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்களா. ஸோ kamal அவர்கள் ஓகே சொல்லுவாரா இல்லையா அப்படிங்கிறது அவர் அமெரிக்காவிலேருந்து சென்னை வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். எது எப்படியோ சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் salman khan ப்ளஸ் கமலஹாசன் அல்லது rajinikanth நடிப்பில் atlee அவர்கள் தயாரிக்க போகிறார், இயக்கப் போகிறார். பிரம்மாண்டமான படம் தயாரிப்புன்னு சொன்னது சன் பிக்சர்ஸ் தான். ஸோ அட்லியோட அடுத்த வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட ஷூட்டிங் 2025 வருஷம் சம்மரில் ஏப்ரல் மாதம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? salman khan கூட கமலஹாசன் சேர்ந்தா நல்லா இருக்குமா, இல்லை rajinikanth சேர்ந்தா நல்லா இருக்குமா? இந்த ப்ராஜெக்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.